குல்ஃபி எப்படி குல்ஃபியும் பிளாக் கரண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்குவோம். ஏன் காட்டு ஒழுங்கா. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். நல்லா இருக்கு. வெட்டியா?
ம், சும்மா வீடியோ தானே?
வீடியோ தான். மேலே அந்த ஸ்கூல் காமி. இதான் நான் படித்த ஸ்கூலு. ஸ்கூலு இது வந்து முன்னால் இதான் நான் படித்த ஸ்கூலு.
ஸ்டார்ட் பண்ணு.
இது வந்து முன்னால் எடுக்க முடியல, ஆட்களாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு எடுக்கிறதுக்கு. ஏ எங்கே திரும்புகிறேன்?
இரு.
அதனால் இங்கே பின்னாடியிலேருந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து இங்கே தான் எங்கள் இரு ஆள் வருது. ஆன் பண்ணு. இங்கே தான் இதுக்கு பின்னால் தான் ஆறு இருக்குது. இந்த ஆறு பார்க்கறதுக்கு ஆன் பண்ணு. ஆறு பார்க்கறதுக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கும் தெரியுங்களா? அவ்வளோ சுத்தமாக இருக்கும் எங்கள் ஊர் ஆறு. இங்கே வாங்க பார்த்து. அங்கே பாருங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா எங்கள் ஆறு. ஒரு காலத்தில் அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஸ்கூல் காட்டுங்க, ஒரு ஸ்கூல்.
இதுதான் ஸ்கூலா அப்போ?
இப்போ கட்டியிருக்காங்க. இப்போ இது வந்து புதுசாட்டு. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா எங்கள் ஊர் ஆறு. ஃபர்ஸ்ட் இதுல இருந்து ஸ்டார்ட்னா அந்த இதை காட்டு. அங்கே பாரு, சூரியன் பாரு, அது மறைஞ்சிருக்கு பாரு. எனக்கு இப்பதான் வெளியில வருது பாரு, வெளியில வருது பாரு. இங்க பாருங்க எங்க ஆறு எவ்வளோ இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஆறு வந்து நாங்க சின்ன வயசா இருக்கும்போது வந்து அவ்வளோ சுத்தமா சூப்பரா இருக்கும். இந்த ஆறு வந்து நாங்க குடிக்கிற தண்ணி, குடிக்கிறதுக்கு தண்ணி, அப்புறம் குளிக்கிறது எல்லாமே இந்த ஆத்துல தான். இப்போ வந்து அவ்வளோ மோசமா இருக்கு இந்த ஆறு வந்து. இங்க இரு, ஆஃப் பண்ணு.
ஜூம் பண்ணு.
இதுதான் எப்படி இருக்கு பாத்தீங்களா எங்க ஊர் ஆறு.
சுத்தி சுத்தி
வா. வா, அப்படியே திரும்பி போய்கிட்டே இருக்கும். அது வந்து எங்க ஊர் ஆறு வந்து. நாங்க இப்ப திரும்ப போறோம், ஐஸ்கிரீம் வாங்க போறோம். எப்படி இருக்கு? அழகா இருக்கா? இப்படி பண்ணுமா அப்போ?
அமுக்கணும்.
அவ்வளோதான், திரும்பிட்டோம். வாங்க போகலாம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்? இப்போ வந்து எங்கள் தெருக்குள்ளே போகிறோம். இது வந்து எங்கள் தெருல இருந்து ஆற்றுல இருந்து அப்படின்ட்டு போனோம் ரோடுக்கு. மெயின் ரோடு வரும் இங்கே வந்து. இப்போ அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆறை வந்து சரியாக எங்களால் எடுக்க முடியல, ஏன்னா வந்துக்கிட்டே இருக்காங்களா, கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால ஆற்றை வந்து சரியாக எங்களால் எடுக்க முடியல. இவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுது.
எங்க ஊர் எப்படி இருக்கு பாத்தீங்களா? சூப்பரா இருக்கும் எங்க ஊர் வந்து.
ஆமா, அந்த சாக்கடை தண்ணியெல்லாம் ஓடும்.
ஏய், நீ ஏதாச்சும் சொல்லு. அல்லாஹு ரஹ்மானே, அழகா இருக்குல்ல அது?
ம்.
மணி எத்தனை இப்போ? மணி வந்து எத்தனை மணி இப்போ?
மணி 6.
மணி 6.
வந்து
போனா கிட்ட வா. இந்த பழம் யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? இந்த பழம் இது வந்து அனிக்குஸ் பழம்னு சொல்லுவாங்க.
இரு, பின்னாடி கொண்டு போ, பின்னாடி கொண்டு போ.
இது வந்து இது வந்து அனிக்குஸ் பழம்னு சொல்லுவோம். இந்த பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த பழத்தை நான் பிச்சு காட்டுறேன்.
ம்.
ஆ, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க இந்த பழம்.
ம், ஸ்டார்ட்.
இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளோ காய் கிடக்கு பாருங்க. இதுல காட்டு, எவ்வளோ காய் கிடக்கு பாருங்க.
ம்.
இந்த பழம் யாருக்கா இது ஒன்று காய் பிச்சு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் வந்து அவ்வளோ மணக்கும். இந்த பழம் வந்து. வா போகலாம். இது சின்ன வயசுல இது தின்னுட்டு வாந்தி எடுத்து, இந்த பழத்தை சாப்பிட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு வாந்தி எடுத்துட்டு கிடப்போம் சில நேரம். ஆனால் இதில் வந்து இப்போ சப்புன்னு இருக்கு பழம் வந்து. ஒரு இதுக்கு முன்ன மணக்கும், இப்ப மணம் இருக்குது, ஆனால் டேஸ்டே இல்லாத மாதிரி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கு. வளர்ந்தவொன்னே டேஸ்ட் போயிடுச்சோ என்னவோ தெரியல. வாழை மரத்தை பாரு எவ்வளோ இருக்குன்னு. நம்ம வீட்டில் வர வாழை மரம் சரிஞ்சு. நம்ம இப்படி போவோம், ஸ்ட்ரைட்டாக போவோம்.
எப்படி?
கீழே ஒயர் கிடக்கு பார்த்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போவோம்.
ம்.
மாமியோட இது பார்த்து வா, ரெண்டு நிற்கிது, அதுவும் பயமா இருக்கு. வா இங்கே ஓரமா வா. இவ்வளோ இங்கே வந்து வெத்தலை கொடியை பாரு, வெத்தலை கொடி இவ்வளோ பெருசாக கோபுரமாக இருக்குது பார்த்தியா வெத்தலை கொடி. இது ஃபுல்லு வெத்தலை தான்.
ம்.
இது சப்போட்டா,
இது செம்பருத்தி.
செம்பருத்தி, நாத்தங்காய். இது யார் ஃபோன் பண்ணுறா என்னன்னு ரோட்டை எடு.
எங்க அப்பா.
இந்த பக்கம் போயிடுவதா? அழகான பாட்டு. இப்படி போயிட்டு கிழக்க போயிடுவோம் அப்படி நேரா.
ம்.
ஐஸ் கடைக்கு வந்துட்டோம். பாரு, சீக்கிரம் சொல்லு.
எவ்வளோ?
ம், ம் சரி, இதெல்லாம் நான் ஏதாவது எடுத்துக்கிறேன். கோன் எதுவும் வேண்டாமா உனக்கு?
45.
இது என்ன ஃப்ளேவர்? சாக்லேட்டா? ம், இது போதுமா உனக்கு? எவ்வளோ ஆச்சு?
45, 110. 10 ரூபா இருக்கா?
10 ரூபா சேஞ்ச் இல்லையே. இந்தா.
இதெல்லாம்
போமா, கவர் தாங்களேன்.
கவர் கிடையாது. பேப்பர்லாம் முடிச்சிருப்போம்.
சரி வேண்டாம், வா எடுத்துக்கம்மா. ஸ்பூன் எடுத்துக்கோ.
கவரை இப்போ வைக்க முடியாத கவர் ஏற்கனவே வைக்க முடியாது.
அப்படிங்களா?
இப்போ இந்த ரொம்ப கெடுபடியாக இருக்கா?
சரி சரி. ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். யா அல்லாஹ். நல்லா இருக்கா?
ம்.
வாயை திறந்தா சொல்ல. இது சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
சும்மா இருந்தானே சொல்லான்னு பார்த்தேன். ஒரு அது ஒரு அஞ்சாறு காய் கிடக்குங்க.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
ம் சரி போலாமா? குல்ஃபி எப்படி குல்ஃபியும் பிளாக் கரண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்குவோம். ஏன் காட்டு ஒழுங்கா. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். ம் நல்லா இருக்கு.